அனைவருக்கும் வணக்கம். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சிரிப்பது போல ஒரு காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீடியோ காட்சியை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் தீபாராதனையின் போது இப்படி சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த காட்சி அந்த கோவிலினுடைய தனி சிறப்பு வாய்ந்த நிகழ்வான தீபாராதனையின் போது முருகப்பெருமானின் அருள்முகத்தை கண்டு பக்தர்கள் மெய்மறந்து போவதே காரணமாக அமையலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயங்க. அந்த காட்டப்படக்கூடிய தீபாராதனை முருகப்பெருமானுக்கு வைர அலங்காரம் நிகழ்த்தக்கூடிய நேரத்துல அந்த தீப ஒளிக்கும் அந்த வைர அலங்காரத்திற்கும் ரொம்பவே சிறப்பாக பார்க்கக்கூடிய பார்க்கும்போது நமக்கு கோடி கண் வேண்டும் அப்படின்னு சொல்ற வகையில அந்த காட்சி அமைந்திருக்கும். இதை பற்றிய நம்ம இன்னும் மேலும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை பார்க்கலாம். அந்த வீடியோ காட்சியையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதே போல திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க, முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும், நீங்க ஒரு முருக பக்தர், அல்லது நீங்க இப்ப இன்னும் திருச்செந்தூருக்கு போகல, இனிமேல் போகணும்னு நினைக்கிறீங்களா? ஆறு படை வீடுகளில் எத்தனை படை வீடுகளுக்கு நீங்கள் போயிருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலுமே ஒரு தனிப்பட்ட கவலையும் பிரச்சனையும் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சரியான பரிகார பலன்கள் செய்யணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் சொல்லுவாங்க. நாம் இப்போ முருகப்பெருமான் சிரிப்பதை போன்ற அந்த காட்சியை வீடியோ காட்சியாக பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் முருகப்பெருமானுக்கு வெகு சிறப்பாக வைரத்தால் அலங்காரம் செய்யப்பட்ட இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த காட்சியில் அங்கு தீபாராதனை காட்டுறாங்க. அந்த கற்பூர தீபாராதனை ஒளியில முருகப்பெருமான் சிரிப்பது போல ஒரு தத்ரூபமான ஒரு நமக்கு தோற்றம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த தீபாராதனையை மேல் கீழாக இறங்கும் போது நிச்சயமாக முருகப்பெருமான் சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம மெய் பக்தியில மெய்மறந்து பார்க்கக்கூடிய ஒரு காட்சியா இருக்குங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கும் எப்படி தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ரொம்பவே முக்கியத்துவம் பிடித்த ஒரு ஆன்மீக தலம் அப்படின்னு சொல்லலாங்க.
பல பக்தர்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய கோவில் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நாம் இப்போ பார்த்த இந்த காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிக பெரும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்க. விஞ்ஞானபூர்வமாக இது நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொன்னா கூட பல பக்தர்கள் குறிப்பாக தீபாராதனை நேரத்துல கடவுளினுடைய முகத்துல புன்னகையும் தெய்வீக ஒளியும் காண்பதாக நம்புறாங்க. அது உண்மைதாங்க. நாம் ஒவ்வொருவரும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய மனசுல அந்த முருகப்பெருமானை முழுமையாக எடுத்துக்கொண்டு, நான் கடவுளே, நான் ஐயா, நான் உன்னை தேடி வந்துட்டேன், என்னுடைய கவலைகள் எல்லாமே உன்னுடைய காலடியில வச்சுட்டேன், அதனால நீ தான் இனிமேல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் முருகப்பெருமான முழு மனதார இறக்கி தான் நம்ம வழிபாடே செய்கிறோம். அப்படி செய்யும்போது அந்த காட்சி அப்படின்னு பார்க்கும்போது, அவரை கண் பார்க்கும்போது அது மிக பெரும் ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல பக்தர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்து விட்டதா கூட இந்த மாதிரியான ஒரு சிரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவர்களுடைய மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் காரணமாக அவர்கள் வணங்கக்கூடிய இறைவனின் முகத்துல இந்த புன்னகையை காண்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தீபாராதனை போது கோவிலினுடைய புனிதமான சூழல்ல இந்த உணர்வுகள் மேலும் நமக்கு பக்தி பரவசத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இந்த வீடியோ காட்சி கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்செந்தூருக்கு நம்ம போகும்போது என்னென்ன விஷயங்களெல்லாம் நாம க கடைபிடிச்சிட்டு வரணும், எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னும் மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகனை வழிபடுறவங்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னு பலரையும் திருச்செந்தூர் சென்று வர சொல்லுவதுதான் சரியான பரிகாரமாக இருக்கும். திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. தலையெழுத்து கண்டிப்பா மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் சென்று வந்ததும் நமக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு புலங் புலம்புறவங்க இருப்பாங்க. ஆனா திருச்செந்தூருக்கு போனா தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியறதில்ல. திருச்செந்தூர் சென்று நாம முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் கிடையாதுங்க. முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதல்ல நம்மளுடைய உடலையும் மனதையும் நாம தயார்படுத்தி வச்சுக்கணும். இதற்கு நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேசணும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகன்கிட்ட சொல்லி புலம்புவதை விடுத்து முருகன்கிட்ட நம்ம மனம் ஒன்றி மனம் விட்டு பேசணும். மனதார முருகா என அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லணும். நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் அப்படின்னு நம்மளுடைய மன உறுதியோடு சொல்லி தினமும் நாம திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி முருகனுடைய திருவருள் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கிறத நம்மளால் உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய நாம் இந்த அவர் அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கி போகும். முருகனே, நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. திருச்செந்தூர் சென்றதும் முதல்ல நாழி கிணற்றுல குளிக்கணும். அதே போல் அதற்கு பிறகு கடல்ல நீராடணும். அதற்கு பிறகு கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறு தேங்காய் விட்டு வழிபாடு செய்யணும். திருச்செந்தூரில் இருபதுக்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குங்க. அங்கும் போய் வழிபாடு செய்யணும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபடணும். இதற்கு பிறகு முருகனுடைய சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபாடு செய்யணும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபாடு செய்யணும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அதற்கு அர்ச்சகரிடம் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெறலாம். பன்னீர் இலையில மொத்தமாக பன்னிரண்டு நரம்புகள் இருக்கும். இந்த இலையில வைத்து கொடுக்கப்படக்கூடிய விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளால பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குறதா இன்னைக்கு வரைக்கும் ஐதீகம் இருக்குங்க. ஆமாங்க, முருகப்பெருமானே பக்தர்களுக்கு தன்னுடைய ஆறு முகனான முருகப்பெருமானுக்கு பன்னிரண்டு கைகள், அந்த கைகளால இந்த பன்னீர் இலைகளை கொடுக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். பிரகாரத்துல முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார மூர்த்தியாக அந்த கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறார். அவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தா புதன்கிழமையில புறப்பட்டு சென்று அங்கு இரவு தங்கி வியாழன்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுறதே ரொம்ப சரியானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் அப்படிங்கிறதாலும் முருகன் திருத்தலங்கள்ல திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர் தலத்துக்கு சென்றா குறைந்தபட்சம் எட்டு முதல் பன்னிரெண்டு மணி நேரம் அங்கேயே தங்கியிருக்கணும். அப்போதுதான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருள் நமக்கு முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். அந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்துக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா முருகனுடைய அருள் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி நீங்களும் திருச்செந்தூருக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகளில் நீங்கள் எத்தனை கோவில்களுக்கு சென்றிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இந்த வைர அலங்கார தரிசனம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வைர அலங்கார காட்சியை பார்த்து மெய் சிலிர்த்து போயிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.